ஸ்லோவீனியா நாட்டின் பிரசிடென்ட் ஆகிய நட்டாஷா அப்படின்னு சொல்லக்கூடிய இவங்க 1968ல இவங்க பிறந்திருக்கிறாங்க. ஒரு ஜேர்னலிஸ்டா இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஸ்லோவீனியான்ற நாட்டுக்கு பக்கத்துல ஆஸ்திரியான்ற நாட்டுல வியானா அப்படின்ற சிட்டில பல்கலைக்கழகத்துல லோ படிச்சு நீதித்துறையில ஒரு PhD degree அவங்க வாங்கியிருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இந்த ஸ்பீச் கொடுக்கும் போது வந்திக்கக்கூடிய இந்த சிறந்த விருந்தினர்களை வந்து கௌரவமான முறையில இவங்க வரவேற்றுட்டு ஃபர்ஸ்ட்லேயே ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாங்க. அதுவே வந்து ஒரு மிகப்பெரிய வந்து அடியா இருக்கு அவங்களோட தவறுதலை வந்து அவங்க உணர்ந்துக்கிறதுக்கு. என்னன்னு கேட்டா, இந்த யூரோப்பிய கண்டம், ஒட்டுமொத்த கண்டமே அதோடைய மகிமையை வந்து இப்ப இழந்துருச்சு. அது மட்டும் இல்லாம அதோடைய அரசியல் வளர்ச்சிக்கான நாட்கள் முடிந்து விட்டன. ஐரோப்பா இனி அரசியல் மற்றும் பொருளாதார வளர்ச்சியை நோக்கி இல்லை. இருப்பினும் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் எங்களோட அரசியல் ரீதியான உறவுகளை வந்து பேணுறதுக்கு விரும்புறாங்க. சர்வதேச உறவுகளில் ஐரோப்பியா ஒரு முக்கியமான நட்பு நாடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி உலகில் பல மக்கள்கள் வந்து பல நாடுகள் வந்து நினைக்கிறது ஒரு வரவேற்கத்தக்க விஷயமா நான் பார்க்கிறேன். தொழிற்சங்கம் மற்றும் அதில் அனைத்து குடிமக்களின் வெற்றிக்காகவும் நாம் நமது வேறுபாடுகளையும் சுயநலங்களையும் ஒதுக்கி வைக்க கற்றுக்கொண்டால் மட்டுமே ஐரோப்பியா ஒரு வரவேற்கத்தக்க நாடாக மாறும். அனைவரும் புரிந்து கொண்டு ஆதரிக்கும் பொருளாதாரம் மற்றும் அரசியல் திட்டங்கள் ஐரோப்பியராகிய நாம் நம்பினால் மட்டுமே இது சாத்தியமாகும். இத்தகைய ஐரோப்பாவில் வாழ்க்கை திட்டமாக ஜனநாயகத்தை, டெமோக்ரஸியை ஒரு கேள்வியாக நாம் கேட்க மாட்டோம். குழந்தைகள், முதியவர்கள், பாதிக்கப்பட்டவர்களை நாம் பாதுகாக்க வேண்டும். யூரோப்பியர்களாகிய எங்களது உரிமைக்காக எப்படி போராட வேண்டும் என்பதை நாங்கள் நன்கு அறிவோம். வேற்றுமையில் ஒற்றுமை இல்லாமல் இருப்பதை விட மனித உரிமைகள் இல்லாமல் இருக்க முடியாது. ஆகினும் அது இங்கு இல்லை. பனிப்போர் முடிந்து 35 வருடங்களுக்கு பிறகும் மனித உரிமைகள் குறித்து சந்தேகங்கள் பரவி வருகிறது. வேறுபற்ற அல்லது வித்தியாசமாக நினைப்பவர்களிடம் இனவெறி மற்றும் சகிப்புத்தன்மை மிகப்பெரிய சவாலாக மாறியுள்ளது. பெண்களின் உரிமைகள் மறுக்கப்படுவது, சிறுபான்மையினர்கள் ஒடுக்கப்படுவது, புலம்பெயர்ந்தவர்களை பலிகடாவாக ஆக்குவது, இனப்படுகொலை, தனிமைப்படுத்தப்பட்ட கொள்கைகளின் ஆதரவு ஆகியவை இதில் அடங்கும். இரண்டாம் உலகப் போர் முடிந்து 80 ஆண்டுகள் ஆகிவிட்டன. இருப்பினும் ஒரு சமுதாயம் வளர்ச்சி அடைவதற்கு மனித உரிமைகள் மற்றும் கண்ணியம் எவ்வளவு முக்கியம் என்பதை மறந்துவிட்டோமோ என்று நினைக்கிறேன். 1995இல் நடந்த செரெப்ரெனிகா இனப்படுகொலையை கண்டித்து அதன் குற்றவாளிகளை நீதிக்கு முன்னால் கொண்டு வந்தன. ஆனா 30 ஆண்டுகள் கழித்து சில அரசியல்வாதிகள் காசா பாலஸ்தீனியர்களுக்கு இஸ்ரேல் நடத்தப்படும் இனப்படுகொலை கொள்கைக்கு ஆதரிப்பதை ஏன் பொறுத்துக் கொள்கிறார்கள்? 2023 அக்டோபர் மாதம் ஹமாஸின் செயலை சர்வதேச சமூகம் பயங்கரமாக கண்டித்தது. ஆனால் காசாவின் மக்களுக்கு இந்த மாதிரி ஒருமித்த கருத்து இல்லாதது எப்படி? காசாவில் மக்கள் பலமுறை இடம்பெயர்ந்துள்ளனர். அவர்கள் வீடுகள் முற்றிலும் உடைக்கப்பட்டுள்ளன. இதை ஐரோப்பிய ஒன்றிய உறுப்பு நாடுகள் மற்றும் அரசியல்வாதிகள் பொறுத்துக் கொள்வது எப்படி? 100க்கு 90 வீதமான வீடுகள் சேதமடைந்துள்ளன. தண்ணீர், எரிபொருள், மருந்து, தங்குமிடம் ஆகியவற்றின் பற்றாக்குறையை எவ்வாறு அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடிகிறது? உலகெங்கிலும் உள்ள அட்டூழியங்கள் குறித்து நமது அணுகுமுறை அடையாளமாக காசா மாறிவிட்டது.